மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் உள்ள நடிகர் சூரியின் குடும்பத்தினருக்கு சொந்தமான உணவகம் சுகாதாரமற்ற நிலையில் செயல்படுவதால் அதற்கு சீல் வைக்க வேண்டும் என மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான முத்துக்குமார் என்பவர் புகார் மனு அளித்துள்ளார். அதில் நடிகர் சூரியின் குடும்பத்தினருக்கு சொந்தமான அம்மன் உணவகம் விதிகளை மீறி செயல்படுவதாகவும் சுகாதாரமற்ற முறையில் உணவுகளை வழங்குவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நடிகர் சூரியோட அம்மன் உணவகம் வந்து செயல்பட்டு வருது. இந்த அம்மன் உணவகத்துக்கு வந்து பொதுப்பணித்துறையால் ஒதுக்கப்பட்ட இடம் வந்து 434 சதுர அடி என்பதை தகவல் உரிமை சட்டம் மூலம் எடுத்து வச்சிருக்கேன். செட்டு போடாமல் வந்து ஒரு 500 சதுர அடி வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. நோய் தொற்றோட தீவிரம் வந்து தெரியாமல் இவங்க வந்து இந்த உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்றாங்க. ஆகவே சுகாதாரமற்ற முறையில் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வகையில் நோயை பரப்பும் விதமாக இந்த வந்து சமையலறை கூட வந்து செப்டி டேங்க் பக்கத்திலே செயல்படுது, செப்டி டேங்க் மேலேயே செயல்படுது. அங்கேயே வந்து எல்லா வித சமையல் வேலையும் நடக்குது. ஆகவே இந்த அம்மன் உணவகத்தை வந்து சீல் வைக்கணும் என்று கோரி மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்கேன். அவங்க வந்து டிடி ஹெல்த் இணை இயக்குனர் சுகாதாரத்துறைக்கு வந்து மனுவை நடவடிக்கைக்காக அனுப்பி வைத்திருக்காங்க.